P R S Tamil creation P Rajasekaran தொகுத்து வழங்கும் வைரஸ்களை பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாக இது ஒளிபரப்பப்படுகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் வினாக்களுக்கு விடையளிக்கும் வகையில் வைரஸ்களை பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியை மாணவ மாணவிகள் பார்த்து பயன்பெற வேண்டுகிறேன். வைரஸ் என்ற சொல்லின் பொருள் நச்சு. வைரஸ்களை முதன் முதலில் படிகமாக்கிய வல்லுனர் ஸ்டான்லி. இது பிஆர்எஸ் தமிழ் கிரியேஷனின் சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சியாகும். வைரஸை பற்றி முதன் முதலில் ஆராய்ச்சி செய்தவர் ஐவனோஸ்கி. வைரஸ்களினால் தாக்கப்படும் தாவரங்கள் வாழை, புகையிலை. வைரஸ் கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி இரண்டு. இது உங்கள் பிஆர்எஸ் தமிழ் கிரியேஷனின் வைரஸை பற்றிய சிறப்பு தொகுப்பு நிகழ்ச்சி. படிகமாக்கப்பட்ட வைரஸ்களால் ஏற்படும் விளைவு தொற்று நோயை உண்டாக்கும் திறன். இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிக் கொண்டிருப்பவர் P R S Tamil creation P Rajasekaran. புகையிலை தாவரத்தை தொற்றும் வைரஸ் நோய் மொசைக் நோய். வைரஸ்களின் பொது பண்புகள். வைரஸ்கள் பாக்டீரியாக்களை விட மிகவும் சிறியவை. வைரஸ்கள் உயிருள்ள செல்களில் மட்டுமே பெருக்கம் அடையும். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் வினாக்களுக்கு விடையளிக்கும் வகையில் இது ஒளிபரப்பப்படுகிறது. டிஎம்பி என்பது புகையிலை mosaic virus, tobacco mosaic virus. உயிருள்ளவற்றிற்கும் உயிரற்றவற்றிற்கும் இடைப்பட்ட எல்லை கோடாக விளங்குபவை வைரஸ். உங்கள் PRS Tamil கிரியேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன். வைரஸ்களால் கால்நடைக்கு ஏற்படும் நோய் கோமாரி. வைரஸ்களை காண உதவும் கருவி மின்னணு நுண்ணோக்கி. வைரஸ்களால் ஏற்படும் தாவர நோய்கள் மொசைக் நோய், சிற்றிலை நோய். நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்க்குமாறு வேண்டும். உங்கள் P R S Tamil creation P Rajasekaran. வைரஸ்களால் ஏற்படும் மனித நோய்கள் அம்மை, நீர்க்கோப்பு, மஞ்சள் காமாலை, இன்ஃப்ளூயன்சா. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் வினாக்களுக்கு விடையளிக்கும் வகையில் மாணவ மாணவிகளின் நலன் கருதி இது ஒளிபரப்பப்பட்டுள்ளது. நன்றி, வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணுமாறு வேண்டுகிறேன்.